ஹலோ வியூவர்ஸ், நான் உங்கள் Tirunelveli amma samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு டேஸ்டியான தேங்காய் வச்சு ஒரு மைசூர் பாக்கு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சின்ன சின்ன டிப்ஸ் தான் பாருங்கள். அதை கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டாலே யார் வேணாலும் இந்த மைசூர் பாக்கு செய்யலாம் பாருங்கள். அதுக்கு முன்னால் நான் ஒன்று சொல்லிக்கிற விரும்புகிறேன். இனி வரும் அடுத்த தலைமுறையினருக்காவது கலப்படமில்லாத உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டுமென நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். வாழ்க வளமுடன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தேங்காவும் கடலை மாவும் தான் வச்சு நான் செஞ்சுருக்கேன். நார்மலாக நீங்கள் தேங்காய் பர்ஃபி செஞ்சு பார்த்துருப்பீங்க. ஆனால் தேங்காய் கடலை மாவு வச்சு இந்த தேங்காய் மைசூர் பாக்கு செய்யும் பொழுது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். யார் வேணாலும் ட்ரை பண்ணலாம். அப்படி நீங்கள் ட்ரை பண்ணும்போது இந்த வீடியோவை என்ன பண்ணுங்கள், ஒரு தடவைக்கு 2-3 தடவை நீங்கள் நல்லா கவனிக்கும் பொழுது சின்ன சின்ன டிப்ஸ் தான் ஈஸியாக உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் இதில் சொல்லி கொடுத்துருப்பேன். இதுக்கு ஒரு தேங்காய் எடுத்திருக்கேன். இதோட அளவுகள் எல்லாமே கடைசியில் உங்களுக்கு மெஷர்மெண்ட் அளவுகளையும் நான் கொடுத்துருப்பேன். இப்போ நம்ம கப் அளவுகளை நம்ம இப்போ பார்த்துடலாம். எந்த கப்பு மெஷர்மெண்ட்டு கப்புன்னு இல்லை, நீங்கள் எந்த கப்பில் நீங்கள் தேங்காய் எடுக்கிறீங்களோ அதுக்கு தான் இப்போ கணக்கு. நான் 2 கப்பு தேங்காய் எடுத்திருக்கேன். அதே எடுத்த கப்புக்கு அரை கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். நெய் பார்த்தீங்கன்னா ஒரு 150 கிராம், எண்ணெய் வந்து ஒரு 125 கிராம். சுகர் பார்த்தீங்கன்னா இந்த மெஷர்மெண்ட்டு கப்பில் பார்த்தீங்கன்னா நல்லா தலை தடவை இது கிட்டத்தட்ட 230 கிராம் இருக்கும். இப்போ இந்த தேங்காவை என்ன பண்ணுங்கள், மிக்சி ஜாரில் ஒரு தடவை நல்லா ரெண்டாக பிரித்து இதே மாதிரி நல்லா ஃபைனாக ஒரு சுற்று போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. எதனாலனா நம்ம சாப்பிடும் போது நம்ம அந்த மைசூர் பாக்கு என்ன ஆகும்னா கொஞ்சம் வாயில் நர நரன்னு தட்டப்படும். அப்படி இல்லாமல் இருக்கிறதுக்கு சாஃப்டாக இருக்கணும்னா கொஞ்சம் மிக்சியில் போட்டு நல்லா ஒரு சுற்று போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ முதல்ல ஒரு நல்ல அடி கனமான ஒரு அலுமினிய கடாயோ அல்லது எந்த கடாயினாலும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம அந்த கடலை மாவை நல்ல மணம் வர வரைக்கும் கண்டிப்பாக வறுக்கணும். இல்லாட்டா அப்படி வறுக்கலைன்னா ரா ஸ்மெல் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல கடலை மாவை மணம் வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கிட்டாச்சு. இப்போ அதே கடாயில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு இந்த தேங்காவை என்ன பண்ணுங்கள், நல்ல மணம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. நிறம் மாற வேண்டாம், லைட்டாக மணம் வந்தால் போதும். அடியில் லைட்டாக பிடிக்கிற மாதிரி இருக்கும், அதுதான் அந்த ஸ்டேஜ். இப்போ ஆஃப் பண்ணிடுங்க. என்னடா செவக்கக்கூடாது. நம்ம இந்த தேங்காவானது லைட்டாக வறுத்தா போதும், அவ்வளோதான். ரொம்ப நம்ம வறுத்துட்டோம்னா நம்ம வந்து அந்த மைசூர் பாக்கு வந்து உதிர்ந்துரும், உங்களுக்கு டேஸ்ட் இருக்காது. இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக அந்த சூடு வந்து லைட்டாக மணம் வந்தால் போதும். இப்போ இந்த வறுத்த கடலை மாவை நான் வந்து 125 மில்லி ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து நல்லா இதே போல் கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கடலை மாவை நான் வந்து வீட்டில் தான் ரெடி பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நான் சலிச்சுட்டு தான் நான் வறுத்துருக்கேன். அதனால் மறுபடியும் ஜலிக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால தான் டைரெக்டாக எண்ணெய் சேர்த்து நான் வந்து கலந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பாகு ரெடி பண்ணிடலாம். ஒரு நல்ல அடி கனமான ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. எடுத்து வச்ச அந்த சுகரை சேர்த்துட்டு அது முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா சுகர் வந்து அடியில் தங்கிரும். அடியில் தங்கிட்டால் மொத்த ஸ்வீட்டையே அது கெடுத்துரும். என்றைக்குமே நம்ம வந்து ஒரு ஸ்வீட் செய்யும் பொழுது நம்ம அந்த சர்க்கரை பாகு வந்து எடுக்கும் பொழுது நம்ம கலந்து விட்டுறணும். என்னென்னா அடியில் தங்கிட்டால் பாகு வந்து முருகிரும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பி பதம் வரணும். இதுக்கு தண்ணி எவ்வளோ சேர்க்கலான்னு கேட்டிங்கன்னா இப்போ வந்து 1 கப் சுகர் சேர்த்துருக்கோம்ல, அந்த 1 கப் சுகருக்கு 1/4 கப்புக்கும் கொஞ்சம் கூடுதலாக அரை கப்புக்கும் கொஞ்சம் குறைவாக தண்ணி அதில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த கம்பி பதம் டவுட்டாகவே இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த சர்க்கரை பாகு வந்து கொதிச்சதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு என்றைக்குனாலுமே இந்த கம்பி பதத்தை செக் பண்ணி பாருங்கள். இப்படி ஒரு கம்பி பதம் வந்த உடனே இப்போ லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. இந்த நேரத்தில் ஹை ஃப்ளேம் ஆக்கிடக்கூடாது. நம்ம என்றைக்குமே சர்க்கரை பாகு பதம் பார்க்கும் போது லோ ஃப்ளேமில் தான் வச்சு செக் பண்ணிவிட்டு நம்ம எடுக்கணும். இல்லாட்டா அடுத்த பதத்துக்கு அது போயிடும். அது மொத்த ஸ்வீட்டையுமே கெடுத்து அது நொறுங்கிரும். அதனால தான் இப்போ ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறம் நம்ம அந்த கலந்து வச்சுருக்க எண்ணெயில் கலந்து வச்சுருக்க கடலை மாவை இதில் சேர்த்துற வேண்டிதான். இப்போ பாருங்கள், லைட்டாக ஒரு பபுள்ஸ் வரும். அதோட நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த வறுத்து வச்சுருக்க அந்த தேங்காவை இதில் சேர்த்துருங்க. கண்டிப்பாக தேங்காய் வந்து லைட்டாக அரைச்சிக்கோங்க. அதனால் ரொம்பையும் அரைச்சிட வேண்டாம், அதுலேருந்து பிறகு ஒரு மாதிரி ஆயிரும். இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், திரிச்சிட்டு இதோட கலந்துக்கோங்க. இப்போ லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. இப்போ எல்லாம் கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டே வாங்க. இப்போ தேங்காயும் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ மீடியம் ஃப்ளேமில் வைக்கும் பொழுது அடி பிடிக்க வாய்ப்பு இருக்கும். அதனால் கொஞ்சம் நல்லா கேர்ஃபுல்லாக நல்லா கலரி கலரி கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். முழுவதுமாக சேர்க்க வேண்டாம். இப்போ நெய்யும் எண்ணெயும் சேர்ந்து எவ்வளோ அளவுகள் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த எடுத்த கப்புக்கு ஒரு கப்பு நெய்யாக இருந்தாலும் சரி எண்ணெயாக இருந்தாலும் சரி ரெண்டும் கலந்து ஒரு கப் எடுத்துக்கோங்க. இப்போ மெஷர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா 2 கப்பு தேங்காய்னா அந்த எடுத்த கப்புக்கு அரை கப்பு வந்து கடலை மாவு, 1 கப்பு நெய், 1 கப்பு சுகர். இதுதான் மெஷர்மெண்ட்டு. நீங்கள் எந்த இதில் வேணாலும் எடுத்து இதை செய்யலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த நெய்யை அப்சர்வ் பண்ணிவிட்டு நல்லா இது கட்டி ஆகிட்டே வரும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே செய்யுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சட்டுன்னு ரெடி ஆயிரும். அதே சமயத்தில் அந்த கடலை மாவில் இருக்கிற ராஸ்மல் வந்து போகாது. அதனால தான் என்னென்னா தேங்காய் வந்து குயிக்காக ரெடி ஆயிரும். ஆனால் கடலை மாவு வந்து நின்று வெந்தால் தான் அது நல்லாயிருக்கும் உங்களுக்கு மைசூர் பாக்குக்கு. இப்போ பாருங்கள், ரெண்டாவது செட்டு நெய்யும் சேர்த்து நான் ஊற்றிக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் எனக்கு 225 கிராம் எனக்கு மொத்தம் தேவைப்பட்டுச்சு. ஒரு 25 கிராம் எக்ஸ்ட்ரா மீதி தான் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து கொடுத்துட்டே இருங்க. இப்போ இதில் வந்து நான் ஆல்ரெடி என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா தேங்காய் பர்ஃபியும் என்னோடய சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். அதே சமயத்தில் மைசூர் பாக்கில் பார்த்தீங்கன்னா வெரைட்டி வெரைட்டியாக போட்டிருக்கேன். என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது கேரட் மைசூர் பாக்கு, பீட்ரூட்டு, பாதாம், முந்திரி பருப்பு, நார்மல் மைசூர் பாக்கு எல்லாமே போட்டிருக்கேன். டிஃப்ரெண்ட்டாக போட்டிருக்கேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். அதே சமயத்தில் செட்டிநாடு தேங்குழல் முறுக்கு, சீப்பு சீடை, அதுமாதிரி நிறைய ரெசிபி போட்டிருக்கேன். தீபாவளி ஸ்வீட் ரெசிபிலாம் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா இறுக ஆரம்பிச்சிட்டு நம்ம அந்த கடாயில் நல்லா உருண்டு வரும் பாருங்கள். இப்போ இதுதான் பதம். இந்த ஸ்டேஜை பார்த்து வச்சுக்கோங்க. இந்த பதத்தில் என்ன பண்ணிடுங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நம்ம இது நல்லா சுருண்டு லைட்டாக தான் மேலே லைட்டாக பொரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபைனலாக கொஞ்சம் நெய்யை சேர்த்துட்டு இதோடைய அந்த ஹீட்டை நம்ம குறைச்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு போகாமல் இந்த தேங்காய் மைசூர் பாக்கானது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுதான் முக்கியமான டிப்ஸு. இப்போ நான் இந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நல்லா மெதுவாக கலந்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மோல்டு அல்லது தட்டில் மாற்றிக்கிட வேண்டிதான். பட்டர் ஷீட் போட்டாலும் சரி, தேங்காய் வந்து உங்களுக்கு கட் பண்ணி எடுக்கும் போது நல்லா வந்துடும். அதுக்கு பட்டர் ஷீட் போடணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் இருந்தால் நீங்கள் அந்த மோல்டு எதில் இதில் வந்து சேர்க்குறீங்களோ அதில் வந்து பட்டர் ஷீட் போட்டு இதை நம்ம சேர்த்துற வேண்டியதான். இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய பேர் இதுக்கு முந்தின ஸ்டேஜில் நீங்கள் இறக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு லைட்டாக அல்வா பதம் மாதிரி இருக்கும். நீங்கள் ரொம்ப நேரம் எனக்கு கட் பண்ண முடியலை, அல்வா பதமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா திருப்பி ஒரு தடவை கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு கடாயில் லைட்டாக இதை சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுத்துட்டு நம்ம கடாயில் உருண்டு வர நேரத்தில் நீங்கள் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க, உங்களுக்கு சரியாக வந்துடும். ஆனால் இதே சமயத்தில் இதுக்கு அடுத்த ஸ்டேஜுக்கு ரொம்ப நீங்கள் நல்லா பொரிய விட்டுட்டிங்கன்னா இந்த மைசூர் பாக்கு என்ன ஆகும்னா ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் ஹார்டாக இருக்கும். ஆனால் அதுக்கும் அடுத்த ஸ்டேஜ் போயிட்டால் நொறுங்கிரும். அதனால் கரெக்டாக இந்த பதம் வரையில் நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த நெய்யை மீதி இருக்க நெய்யை சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக கிளறி கொடுத்துட்டு நம்ம அந்த பிளேட்டுக்கு மாற்றும் பொழுது அந்த மைசூர் பாக்கானது என்ன ஆகும்னா சாஃப்டாகவே இருக்கும். அதுதான் இதோட இது. இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வாரம் வரைக்கும் நல்லா வச்சு சாப்பிடலாம். ரொம்ப ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், நீங்கள் வந்து இது எப்படி செட் ஆகிட்டுன்னா மேலே நம்ம வந்து அதில் நம்ம தொட்டு பார்க்கையில கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அப்போ அது செட் ஆகிட்டுன்னு அர்த்தம். இப்போ என்ன பண்ணுங்கள், கட் பண்ணி நம்ம வந்து கட் பண்ணி பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆறுனதுக்கப்புறம் அந்த பட்டர் ஷீட்லேருந்து எடுத்துடலாம். யாருனாலும் ஈஸியாக செய்யலாம் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதே சமயத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உடனடியாக வந்து சேரும். என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா அல்வாலாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக போட்டிருக்க அல்வா வீடியோ பார்த்தீங்கன்னா யாருமே சொல்லித்தராத ஒரு டிப்ஸ் அதில் சொல்லி கொடுத்துருக்கேன். கோதுமை பாலை நம்ம ரெடி பண்ணி வச்சு அதை காய வச்சு பவுடர் ஆக்கிக்கிட்டோம்னா எப்போனாலும் ஒரு கெஸ்ட்டு வீட்டுக்கு சட்டுன்னு வராங்கன்னா டக்குன்னு அதில் எடுத்து சூப்பராக 35 நிமிஷத்துக்குள்ளே நம்ம அல்வா செஞ்சு முடிச்சிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். நான் எளிய முறையில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், இதை பார்க்கும் போதே இந்த மைசூர் பாக்கு பார்க்கும் போதே தெரியும் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. கரெக்டாக ஒரு கப் சுகர் தாராளமாக போதுமானது. நீங்கள் ஒரு தேங்காய் இருந்ததுன்னா ஈஸியாக இதை நீங்கள் செஞ்சு பார்த்துடலாம். எல்லா அளவுகள் நம்ம வந்து நம்ம கிராம் கணக்கில் ஃபைனலாக என்னுடைய வீடியோ இந்த இதோட வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க.
இந்த ரெசிபி நீங்கள் செய்கிறீங்கன்னா இந்த வீடியோவை ஒரு தடவைக்கு 2 தடவை பார்க்கும் பொழுது ரொம்ப ஈஸியாக புரியும். என்னுடைய வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வாழ்க வளமுடன்.